அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். நீங்க நம்ம பார்க்க போற விஷயம் கவனமுடன் கடக்க வேண்டிய கடைசி புத்திகள். அதாவது என்ன கடைசி புத்தி அப்படின்னா, இப்ப ஒருத்தருக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சுக்கிர தசையில கடைசியா வரக்கூடிய புத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுக்கிர தசையில கடைசியா வரக்கூடிய புத்தி வந்து கேது புத்தி. அதே மாதிரி உங்களுக்கு ராகு திசை நடக்குது அப்படின்னா, ராகு திசையில கடைசியா வரக்கூடிய அந்த மூன்று புத்திகள் வந்து பார்த்தீங்கன்னா, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி. குரு திசையில கூட கடைசியா வரக்கூடிய புத்திகள் வந்து பார்த்தீங்கன்னா ராகு புத்தி கடைசியா வரும். அப்படி இந்த கடைசியா வரக்கூடிய புத்தியில வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப குரு வந்து முழு சுபர் தான். ஆனா அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசி புத்தி, அதாவது இந்த குரு திசையில 16 ஆண்டுகள் நடக்கக்கூடிய அந்த குரு திசையில கடைசி புத்தியா வரக்கூடிய அந்த ராகு புத்தி என்ன ஒண்ணு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு அடையாளம் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த, அதாவது நெகட்டிவான ஏதாவது விஷயத்த செஞ்சுட்டு போயிடும். அப்ப நம்ம எத்தனையோ ஜாதகங்கள் நாங்க பார்க்கிறோம். அதுல எப்படியா ஒரு நல்ல ஒரு பொருளாதார வெற்றியோடு இருக்கிறவங்களாகட்டும், இல்ல சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவங்களா இருக்கட்டும், அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றாற் போல குரு நல்லது செஞ்சுட்டு வர்றாரு. ஆனா அந்த கடைசி இவன் வந்து குரு நல்ல பொசிஷன்லேயே அவங்க ஜாதகம் இருந்தா கூட அந்த கடைசி புத்தி வரும்போது ஏதாவது ஒரு இழப்பை அவங்களுக்கு சந்திக்க வச்சிடுறாரு. அப்ப இதுல இருந்து நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா, முன்னாடியே ஜாதகம் பார்த்தோம்னா இதை சரி பண்ணிக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா அது முடியாது. சரிங்களா? ஏன்னா இந்த தசாநாதர் தான் அரசர். அவர் வந்து கண்டிப்பா அந்த விஷயத்தை கண்டிப்பா செய்வார். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கும்போது அதோடைய அந்த வீரியத்தை வந்து நம்ம குறைச்சிக்கலாம், இல்லைங்களா? இப்ப குரு தசையில ராகு புத்தி கடைசி புத்தி ஆரம்பிக்குது ஒருத்தருக்குன்னு வச்சுக்கோங்க. அவரு வீடு கட்டலாம்னு ஐடியா பண்றாரு, வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கினா ஐடியா பண்றாரு, வீடு இடம் வாங்கியாச்சு வீடு கட்டலாம் ஐடியா பண்றாருன்னா அந்த புத்தியை தாண்டி அவர் வேலை செய்யும் போது அந்த அவர் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 ஆண்டுகள் பிளான் பண்ணி ஒரு வீடு கட்டுறதுல நெகட்டிவா எதுவும் நடக்காம அதை அவர் வந்து காப்பாத்திக்கிற வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி முக்கிய முடிவுகளை நம்ம அந்த காலகட்டத்தை எடுக்காம இருந்தா அவங்க வாழ்க்கை கண்டிப்பா சிறப்பா இருக்கும். அப்ப உங்க ஜாதகத்திலையும் மேற் சொன்ன ஏதாவது தசைகள் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல, கடைசி புத்தி வரும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அதை கவனமா கையாளுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மன கஷ்ட மன சங்கடங்கள்ல இருந்து உங்களை காப்பாத்து நான் நம்புறேன். அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி.